உழைப்பே உயர்வு, கடின உழைப்பே வெற்றிக்கு காரணம். இதுபோல் உழைப்பு பற்றி பல வாசகங்களை அதிக இடங்களில் பார்த்தும் கேட்டும் இருப்போம். இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கைக்கு எந்தளவு தூரம் பொருத்தமாக இருக்கும்? சுயமாக உழைத்தால் எமது கடின உழைப்புக்கு ஏற்ற உயர்வு கிடைக்குமா என சந்தேகிக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த பெண் முயற்சியாளரின் பயணம் நிச்சயம் பதிலாக இருக்கும்.
கிட்டத்தட்ட 20 வருடமாக வந்து நான் INGO UN ஏஜென்சியில் வந்து என்ற பணியினை புரிந்து வந்திருந்தேன். கைத்தொழில் துறையில் வந்து சிறு வயதிலிருந்து எனக்கு நிறைய ஆர்வம். நான் NGOக்குள்ளே போயிருந்தாலும் இந்த கைத்தொழிலை வந்து நான் அதற்குரிய கல்வியை மேற்கொண்டு அதை தொடர்ந்து நான் வந்து ஒரு பார்ட் டைம் இதாக செய்து கொண்டு வந்தேன். நான்
அறிவு வளர்ச்சிக்கு கல்வி அவசியம் என்பது போல் வருமானத்திற்கு தொழில் அவசியம். அந்த தொழில் சுயதொழிலாக இருந்தால் உழைப்புக்கு ஏற்ற வருமானத்தை அதிகரிக்கலாம் என்பது இவரது அனுபவ பார்வையாகும்.
NGO பொறுத்தளவில் எனக்கு ஒரு சலரி ஸ்கேலுன்றது வந்து அது நிரந்தர சலரியாக வரும். அதில் கூடவும் செய்யாது குறையவும் செய்யாது. ஆனால் ஆரம்பத்தில் எனக்கு வந்து அந்த நிரந்தரமான ஒரு சலரி வந்து இந்த துறையில் கிடைக்கல. மாதம் எனக்கு ஒரு லோ இன்கம் தான் வந்தது. பெரும்பாலும் நான் சம்பளத்தை எதிர்பார்க்க இல்லை. என் வீட்டு சூழ்நிலை, என் ஹஸ்பண்ட் வேலை செய்தபடியால் எனக்கு அவர் வந்து வீட்டை கவர் பண்ணுறபடியால் எனக்கு இந்த தொழில்துறையை கட்டி எழுப்பணுன்றது மட்டும்தான் என் குறிக்கோளாக இருந்தது. 6 மந்த் வரையும் கொஞ்சம் ஒரு கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ எனக்கு NGOஸை விட நான் இதில் நிறைய ஏர்ன் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதை விட எனக்கு நிறைய வருமானம் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த தொழில்துறையில் இருக்குது. ஏனெண்டா என் முழு ஹார்ட் ஒர்க்கும் எந்த சுய தொழிலில் விடுறேன். அதே சந்தர்ப்பத்தில் இந்த துறையில் நான் என் ஹார்ட் ஒர்க்கை செய்தேன்டா முழு வருமானமும் எனக்கு வரக்கூடியதாக இருக்குது. அதனால் எனக்கு இது வந்து ஒரு சிறந்த ஒரு தொழில்துறையாக எனக்கு அமையுது. இந்தியன் கவுன்சில் ஃபார் வொகேஷனல் எஜுகேஷனால் நான் டிப்ளோமா டெய்லரிங் முடித்தேன். நான் மற்ற டிப்ளோமா டீச்சிங் ட்ரைனிங் முடிச்சிருக்கிறேன். Skin care, hair care, makeup artist முடிச்சிருக்கேன், எஸ்தட்டிக் முடிச்சிருக்கேன். அப்படி நிறைய விஷயங்களை நான் தேடி படிக்க வலிக்கிட்டேன். நானும் நாங்கள் ஒரு தொழில்துறையில் இறங்கிட்டோம் என்றால் நாங்கள் நிறைய விஷயத்தை தேடி கற்றுக்கொள்ளணும். கற்றுக்கொண்டால் தான் நாங்கள் வளரலாம். இந்த சென்டரில் வந்து நார்மல் ஃப்ராக்கில் இருந்து சாரி ப்ளவுஸ், பார்ட்டி ஃப்ராக் வரையும் ஓடர்ஸுகள் எடுத்து செய்கிறேன். அது இல்லாமல் ஆரி ஒர்க் செய்து அதுவும் தச்சு நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள் சாரி ஃப்ளீட் பண்ணி அயன் பண்ணி கொடுக்குறோம். நாங்கள் மற்றது சாரிக்கு குஞ்சம் கட்டி கொடுக்குற சேவை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஸ்டியூட் என்ற ரீதியில் தையலை வந்து பேசிக் அட்வான்ஸ் கோர்ஸ் வந்து நான் செய்கிறேன். ஏற்கனவே கச்சேரியில் பிஸ்னஸ் இது ரெஜிஸ்டர் பண்ணி அதனோட அதுக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன். நான் ஆரி ஒர்க்கும் பேசிக் அட்வான்ஸ் கோர்ஸ் செய்கிறேன். நான் மற்றது சாரி ஃப்ளீட் பண்ணி அயன் பண்ணுற ஒன் டே செமினார்ஸுகள், மற்றது சாரி ப்ளவுஸுக்கு தையல் துறையில் ஈடுபட்டு கொண்டு இருந்தாலும் சிலர் வந்து சாரி ப்ளவுஸ் வந்து சரியான முறையில் கட் பண்ண தெரியாதாக்களுக்கு ஒரு ஒன் டே செமினார் மாதிரி போடுறோம் நாங்கள். அவங்க ஃபுல் டைம் வந்து இருந்து ஒரு 4-5 நாளோ 1 மந்த் படிக்க தேவையில்லை. அவங்களுக்கு ஒன் டே செமினார்ஸ் அப்படி போடுறேன் நான். இவ்வாறான கிளாஸுகளையும் செய்து கொண்டிருக்கிறேன்.
கடந்த மாதம் வந்து தொழில்துறை திணைக்களத்தால் வந்து தையல் இயந்திரம் திருத்துவது தொடர்பான 6 நாள் பயிற்சி வந்து எங்களுக்கு நடத்தப்பட்டது. அது வந்து இந்த தொழிலை நான் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு மிகவும் உறுதுணையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் சம்பந்தமான ட்ரைனிங்கும் எனக்கு தந்திருக்கணும். அதனோட அவங்களோட முழுமையான சப்போர்ட், எனக்கு அதுக்கு என்ன தேவை, இப்போ நான் ட்ரைனிங் செய்கிறேன்டா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் செய்யணும், சர்டிஃபிகேட் க்ரியேட் பண்ணணும், இதெல்லாம் எனக்கு அவங்க ஃபுல் சப்போர்ட்டோட எனக்கு செய்து தந்து கொண்டிருக்கிறாங்க. உண்மைக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு மிகவும் நல்ல ஒரு பிரயோசனமாக இருக்குது. எனக்கு நைட்டாவால் வந்து இப்போ என்னிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்னிட்ட படிச்சுட்டு அவங்கள்ட்ட எக்ஸாம் செய்யலாம். ப்ரொசீஜர் இருக்குது, அதன்படி அதுக்குரிய லாக் புக் எல்லாம் என்னிட்ட தருவினம். இவைகளுக்கு நான் நைட்டாவில் எனக்கு அவங்களோட ஃபுல் சப்போர்ட் இருக்கிறபடியால் என்னிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க எக்ஸாம் எழுதி NVQ3 சர்டிஃபிகேட்டும் எடுத்துட்டேன்.
பேசிக்கும் இங்கே தான் நான் முடிச்சிருந்தேன், அட்வான்ஸும் இங்கே தான் நான் முடிச்சிருந்தேன். அதோட இவங்களோட சப்போர்ட்டால், LUMY ஃபேஷன் அகாடமி சப்போர்ட்டால் நான் நைட் ஹவரில் லெவல் 3 எக்ஸாம் முடித்து சர்டிஃபிகேட் எடுத்திருக்கிறேன். என்ன மாதிரி ஸ்கூல் நான் ட்ராப், நான் வீட்டிலேயே தான் இருந்தேன். நான் இப்போ நான் LUMY ஃபேஷன் அகாடமியில் வந்ததால் நான் இப்போ இங்கேயே படித்து இங்கேயே நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். இப்படி எல்லாருமே ஓனாக ஒரு விஷயத்தை பழகணுமன்றது என்னுடைய ஒரு ஆசை.
எஜுகேஷன்ன்றது எங்களோட நாலேஜுக்கு, தொழில்ன்றது எங்களோட வருமானத்துக்கு. சிலர் கேள்வி கேட்டவங்க, நீ ஏன் இதுக்குள்ளே போன, நீ என் ஃப்ரெண்ட் ஆக்கள், நீ ஏன் இதுக்குள்ளே, நீ படிச்சிருக்கா ஒரு தொழிலுக்குள்ளே போகலாம் தானே. நான் சொன்னேன், எனக்கு வருமானம்ன்றது என்ற தேவைக்கு, எந்த எஜுகேஷன்ன்றது அது என்ற நாலேஜுக்கு. நான் அதை வச்சுக்கொண்டு எந்த துறையும் நான் முன்னேற்றிக் கொள்ளலாம், எது எனக்கு விருப்பமோ அதை செய்யணும்னு தான் நான் சொல்லி, அதே மாதிரி என்னட்ட படிக்கிற ஆக்களுக்கு, படிக்க வார ஆக்களுக்கும் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் படிங்க, எந்த டிகிரியும் முடிங்க, அது உங்களோட நாலேஜுக்கு. இதுக்கண்டு கவர்மெண்ட்டுக்குள்ளே தான் போகணும், இதுக்குள்ளே இந்த இருக்காமல் அதை நம்பி உங்களோட வாழ்க்கையை ஸ்பாயில் ஆக்காமல் ஒரு கைத்தொழிலை நீங்கள் கற்றுக்கொண்டீங்கன்னா நீங்கள் யாருக்கும் அடிமை இல்லாமல் எப்பயும் நீங்கள் முன்னுக்கு நிற்கலாம் என்றதுதான் அவைகளுக்கும் நான் சொல்கிற கருத்து.
வியாபார நோக்குடைய பல்தேசிய உற்பத்தி கம்பெனிகள் தொடர்ந்து கோடிகளில் புரள நாம் காரணமாக இருக்காது, இவர் போன்ற தரமான உற்பத்திகளில் ஈடுபடும் உள்ளூர் சுயதொழில் முயற்சியாளர்களை இனங்கண்டு ஊக்குவிக்க இவர்களது உற்பத்தி பொருட்களை நுகர வேண்டியது எமக்கிருக்கும் கடமையாகும்.